ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள் நம்ம ஜீ தமிழ் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஜீ தமிழ் பூங்குன்றன் அவர்களுக்கும் ஜீ தமிழ் பாலா அவர்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு அருமையான தருணம் இது. நமக்காக வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கலாம். இந்த ப்ரோக்ராம் பார்த்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கூப்பிட்டு பேசியிருந்தீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. நம்ம மேலும் மேலும் வளர்றதுக்கு பல பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் இன்னும் நிறைய நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி சந்திக்க இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். அருமையான வியாழக்கிழமை உலக கடவுச்சொல் தினம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு நாள். எல்லாத்துக்கும் நாள், பாஸ்வேர்டுக்கு ஒரு நாள். என்னங்க பாஸ்வேர்டுக்கு ஒரு நாள் அப்படின்னா பாஸ்வேர்டை மறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நாள். எல்லாத்துக்கும் ஒரு நாள் கொண்டாடுறோமே, அந்த மாதிரி இதுக்கு ஒரு நாள் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, அதுக்கு ஒரு நாள் வச்சுருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை ஒன்று ஒன்பது வரை அஷ்டமி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு பத்து ஐம்பத்தேழு வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி திதி. அதிகாலை பன்னெண்டு இருபத்தெட்டு நள்ளிரவுடைய திருவோணம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு பதினொன்று மூணு வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு சதய நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் அனுஷம் நட்சத்திரம், சதயத்துக்கு வைநாசிகம் கேட்டை நட்சத்திரம். பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் சுப்பிரமம் நாம யோகம் இருக்கிறது. சுப்பிரமம் நாம யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் நாமயோகம் இருக்கிறது. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை ஒன்று ஒன்பது வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு பிற்பகல் பன்னெண்டு மூணு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் வணிசை கரணம் சூரியன். தேய்பிறை நவமி தினம், அதனால் பெருமாளை போய் சாமி கும்பிடுங்க. வியாழக்கிழமை குருநாதர் அமைப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னா குருநாதரை தொந்தரவு பண்ணாமல் நல்ல விஷயங்களை போய் செய்யுங்க. அவங்களுக்கு வந்து அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்களுக்கு எதாவது வேணுமான்னு கேட்டு பண்ணுங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நன்னாளாக இந்த நாள் இருக்கட்டும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலை துவங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி.
ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।